Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம meeshoவில் ரீசெண்டாக skin ப்ராப்ளம்க்கான ஒரு ப்ராடக்ட் தாங்க நான் வந்து ORDER ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ப்ராடக்ட் தான் எனக்கு ரிசீவ் ஆச்சு. ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் என்ன, இது எப்படி எஃபெக்டிவாக நமக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இது பார்த்திங்க அப்படின்னா டேனுக்கான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து meeshoவில் ரேண்டமாக செக் பண்ண போகும்போது இது வந்து என் கண்ணில் பட்டுச்சு. ஸோ இதை வந்து நான் ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது எப்படி இருக்குது அப்படிங்கிற நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ இது என்ன அப்படி, ஸோ இது வந்து ஒரு கொரியன் கோட் மில்க் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணி கொடுக்கும். அது போக டேன்ஸ் எல்லாமே ரிமூவல் பண்ணி கொடுக்கும். skin வந்து சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்போவுமே வந்து skin care ப்ராடக்ட் பார்க்கும்போது ரிவ்யூஸு, ப்ராடக்டோட ரேட்டிங்ஸ் எல்லாமே பார்த்து தான் நம்ம வாங்கணும். ஸோ அந்த மாதிரி நான் பார்க்கும்போது இது ஓவரால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறனால சரி நம்ம ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இது அதிக காஸ்டெல்லாம் கிடையாதுங்க, வெறும் எயிட்டி எயிட் ருபீஸ் தான் நான் வந்து ORDER ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஓகே, நம்ம ORDER ப்ளேஸ் பண்ணியிருந்தோம், இந்த ப்ராடக்ட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்த்துட்டோம். ஸோ இது எஃபெக்டிவாக இருந்துச்சா இல்லையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது பெருசாக ஒன்றும் ரிசல்ட்லாம் ஒன்றும் தர மாதிரி இல்லைங்க. ஏன் சொல்கிறேன் அப்படிங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகும்போது ஜஸ்ட் ஒரு ஷாம்பு மாதிரி நுர மட்டும்தான் வருது. அது போக நமக்கு skin மட்டும் சாஃப்டாக இருக்குது. பட் அந்த ஒரு டேன்னஸ் வந்து ரிமூவ் ஆகிற மாதிரி பெருசாக ஒன்றும் தெரியலை. இந்த கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் டேஸ் நான் யூஸ் பண்ணதுக்கப்புறமா தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை இது என்னோடய skin டைப்புக்கு தான் எந்த ஒரு ரிசல்ட்டும் தராமல் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் யாராவது இந்த மாதிரி கோ கொரியன் கோட் மில்க் வாங்கி யூஸ் பண்ணி உங்களுக்கு எஃபெக்டிவாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதையும் வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னாலும் நம்ம கமெண்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஐடியா கிடைக்கும். எப்போவுமே வந்து ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி புது ப்ராடக்டெல்லாம் வந்து நம்ம பை பண்ணுறோம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லோவஸ்ட் காஸ்ட்லேயே வந்து நீங்கள் ORDER ப்ளேஸ் பண்ணிங்கன்னா, எடுத்ததுமே ரொம்ப காஸ்ட் கொடுத்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டு எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு டிசப்பாயிண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்த்து ORDER பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு லோவஸ்ட் ப்ரைஸ் அண்ட் பெஸ்ட் ப்ராடக்ட்டில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks friends. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye bye, thank you.